தேவியார் சந்திரா.
என்னுடைய திவ்ய பொற்பாத கமலங்களை உன் தேவையாளக சிவசந்திரமதி வணங்குகிறேன் சாமி.
ஆகட்டும் தேவி, இந்த மன்னருடைய பாதத்தை பணிந்து விடுகிறார். பூலோகம், உபலோகம், தபலோகம், தனலோகம் என்று சொல்லக்கூடிய ஈரேழு பதினான்கு புவனங்களிலே சிறும் சிறப்போடு வாழ்வாய் தேவி.
மிக்க மகிழ்ச்சி. இருந்த போதும் என்னை அழைத்த விஷயம் என்ன?
ஆஹா
எதற்காக அழைத்தீர்கள்?
தேவி, குடிமக்களுடைய குறையை தீர்ப்பதற்காக தேச விசாரணை செய்தேன்.
சரி,
இந்த தேச விசாரணை எனக்கு சிறிதும் களைப்பாக இருக்கிறது.
அதனால
அதனால உன் மடி மீது படுத்து நான் சிறிது நேரம் நித்திரை செய்ய வேண்டும். அதற்கு நீ தாலாட்டு பாட வேண்டும் தேவி.
சாமி ஹரி ஹரி ஹரி. சாமி உனக்குங்க ஹரி ரெண்டோ உனக்கு நான் தாளாட்ட. சாமி நூறு நூறு நூறாரா.
ரெண்டு பேருமே இல்லை. நம்ம இல்லை கணக்கு. நான் தான் நாளைக்கெல்லாம் ஸ்கூலில் போகிறதில்ல.
மண்ண நூறு ரெண்டோ சாமி உனக்கு தாளாட்ட. மண்ணாங்க வாசலில வண்டி மரம். மன்ன நம்ம வம்மசம்மா மன்னா சூரிகுலம் மன்னா சூரிகுலம் ஈண்டெடுத்த சாமிய புண்ணியார மன்னன் கண்ணுருங்கு.
வச்சு சாக்கடை போட்டு
ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் ஒரு நாள் இவ்வளவு நேரமாக தூங்கியதே கிடையாது. ஒரு மக்களை காக்கக்கூடிய மன்னன் ஏன் இவ்வளவு நேரமா தூங்குறாரு எனக்கு ஒன்னும் புரியல. தூங்கியவரை எழுப்பினால் பாவம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் மக்களை காக்கக்கூடிய மன்னன் இல்லையா? குறும்படைகளை குறையை தீர்க்கக்கூடிய மன்னன் எழுப்பித்தானே ஆக வேண்டும். மன்னன் வருவார் என்று மக்கள் காத்திருப்பார்கள். அதனால் எழுப்பித்தான் ஆக வேண்டும். சாமி மன்னா எழுந்திரோ சாமி ஏன் துறைய அங்க சேவல கூவுது செவ்வானமாகுது, அங்க பொழுது வெடிந்தது பனிமழை பொழியுது. மன்னா எழுந்திரோ சாமி ஏன் துறைய.
தேவி தேவி சந்திரா, ஐயோ நித்திரை நான் செய்யும் போது எனது தேவி ஆகாத கனவு கண்டனோடி ஐயோ யார ஒரு முனிவரால சந்திரா எனது தேவி இவன் நாடில கன கண்டனோடி நான் என்ன செய்வேன் சந்திரா? அடி என்ன வீதி தேவி, தேவி நமக்கு நேரு மோடி. ஐயோ எனதருமை கண்ணே தேவியால தேவி சந்திரா. தேவி, உன் மடியிலே படுத்து நித்திரை செய்யும் பொழுது நான் ஆகாத கனவு கண்டேன். யாரோ ஒரு முனிவராலே நாடு நகர நவழி லட்சங்கோல் அங்க வஸ்திரம் ஆணிமுத்துக்கோட்டு அனைத்தும் இலக்கு மொழியாக கனவு கண்டேன் தேவி.
ஒரு நாட்டை ஆளக்கூடிய அரசன் நீதியோடு நேர்மையோடு ஆட்சி செய்யக்கூடிய அரசன் கனவு கண்டா இப்பயும் நிச்சயமா பலிக்கும்னு சொல்லுவாங்க. இப்பயும் பலிக்கும், எப்பயும் பலிக்குமா. ஒரு தர்மத்தோடு மனசோடு ஆட்சி செய்யக்கூடிய அரசராகட்டும் இல்ல மனிதர்களாகட்டும் யாராக இருந்தாலும் சரி, நேர்மையோடு இருக்கிற கனவு கண்டா நிச்சயமா பலிக்குன்னு சொல்லுவாங்க. இவர் கனவு கண்ட நாட்டிலிருந்து நகரிலிருந்து நல்லதோடு வாழ்விலிருந்து முனிவரால நாட்டை விட்டு போகும்படியாக கனவு கண்டேன் என்று சொல்கிறார். என்னன்னு தெரியல. இவருக்கு நான் பலிக்குன்னு சொன்னாலும் மனது புண்படும், பலிக்காதுன்னு சொன்னாலும் நான் போய் சொன்ன மாதிரி ஆயிரும். நான் எப்படி சொல்றதுன்னு எனக்கு ஒண்ணுமே புரியல. வாய்மை எனப்படுவது யாதெனில் யாதென்று தீமையில்லாத சுழல், பிறருக்கு குற்றமில்லாத நன்மை தருமானால் அது பொய்யே சொன்ன கூட அது உண்மை என்று கருதப்படும் அன்னைக்கே சொல்லிருக்கிறாங்க. பிறருக்கு குற்றமில்லாத நான் உண்மையை சொன் சொன்னா அது உண்மை என்ன கருதப்படும் சொல்லியிருக்கிறாங்க. அதனால ஒரு முனிவராகப்பட்டவர் ஆசிரமத்தை தவம் செய்து கொண்டிருக்கிறார். அந்த நேரத்திலே திருடர் ரெண்டு பேர் ஒரு பெண்ணை துரத்திட்டு போறாங்க. அந்த பெண்ணாகப்பட்ட போற அடைக்கலமாக என்னை காப்பாத்துன்னு போய் அந்த முனிவர் காலில் விடுறா. நீ உள்ள போமா, நான் காப்பாத்துறேன் அப்படின்னு முனிவர் ஆசிரமத்துக்குள்ள அனுப்பிடுறாங்க. முனிவர் தவம் பண்ணிட்டு இருக்கிறாரு. கள்ளர்கள் திருடர்கள் வந்து வந்த ஒரு பொண்ணு வந்தாலும் எங்க என்னுடைய மனைவி மாதிரிதான் என்னுடைய தங்கச்சி கேட்கறாங்க. அவ வந்தது உண்மைதான், ஆனா இங்க வரல, இப்படியே போயிட்டா. பொய் சொல்லிடுறாரு முனிவர். அந்த பொய்யை சொல்லாது விட்டால் அந்த பெண்ணாகப்பட்டால் கொலை செய்திருப்பாள், இல்ல வேற எது மாதிரி ஆயிருக்கும். அதனால அந்த இடத்துல பொய் சொன்னதுனால அது உண்மை என்று கருதப்படும் என்று அன்னைக்கு சொல்லியிருக்கிறாங்க. அதனால் இவரிடத்து நான் என்ன செய்வது என்று தெரியல, சொல்லித்தான் ஆக வேண்டும். சாமி, நீங்க பகல்ல கண்டிருக்கிறீங்க, அதெல்லாம் விடிய பொழுது கண்டிருக்கிறீங்க.
தேவி,
பகல்ல கொஞ்ச நேரம் ஆச்சு, நேரம் ஆச்சு.
சரி,
அதனால இந்த கனவு பலிக்குமா பலிக்காது பலிக்காது என்று சொல்லுவாங்க.
பகலிலே கண்ட கனவு பழிக்க இருக்கிறாய்.
ஆனா நான் சொல்லல சாமி.
கண்டது பலிதமாதி கண்மணி சந்திரமாதி, கண்டது பலிதமாச்சி கண்மணி சந்திரமாதி.
ஹரிச்சந்திரா,
இழுத்து ஓட்டுறா பொட்டிய. அவையே என்ன செய்வேன் பதறுதேர் எந்த உள்ளம். காலனை போல் வந்து நிற்கும் முனிவரை பாரு மோடி சந்திரா. தேவியார், கண்டது பலிதமாச்சி கண்மணி சந்திரமதி. நான் கண்ட கனவு பலிதமாகிவிட்டது. அதோ பார்த்தாயா முனிவர் வந்திருக்கின்றார்.
சாமி அரண்மனைக்கு முன்பதாக நிற்கிறார்.
ஆஹா,
வீடு தேடி வந்தவரை வா என்று அழைப்பதான மன்னனுடைய கடமை.
அப்படியாகட்டும்.
வாருங்கள் சாமி முனிநாதரே.
நீநாதரே,
அரண்மனைக்கு
ஹரிச்சந்திரா, சந்திராவதி,
வாருங்கள் வாருங்கள்.
சாமி.
தேவி, முனிவரத்தில் நான் பேசிக் கொண்டிருக்கின்றேன். அவருக்கு தேவையான ஜலம் கொண்டு வா.
அவங்க முனிவருக்கு அனைத்து விதமான நான் ஏற்பாடுகள் செய்கிறேன்.
ஆகட்டும்.
எங்கள் முனிநாதா சரினா ஆண்டவரே,
ஹரிச்சந்திரா,
எங்கள் ஆண்டவர் சாமி,
அப்படி
எங்கள் முனிநாதா சரினா சாமி.
ஆகட்டும்.
முனிநாதரே
அப்படி
சாமி, உங்களுடைய பாதங்களுக்கு அநேக வந்தனம் செய்திருக்கின்றேன் சுவாமி.
<laughs>
முனிநாதரே, தாங்கள் வருகிறேன் என்று ஒரு வார்த்தை சொல்லியிருந்தால் அங்கே வந்து உன்னை பல்லாக்கு மேல் கொண்டு வந்திருப்பேனே சுவாமி.
ஓஹோ, பச்சை பல்லக்கு முகல பல்லக்கு.
உண்மைதான்.
<laughs> சபாஸ் மெச்சினேன்.
இவ்வளவு தூரம் நடந்திருக்கிற ஒரு பாதமெல்லாம் நோகம் அல்லவா
உண்மை ஹரிச்சந்திரா,
சுவாமி?
மாதா பிதா குரு தெய்வம், குருவாதங்களை பணிந்தபடினால் இந்த அயோத்திய நகரில் எண்ணம் போல் வாழ்வாகட்டும்.
மிக்க மகிழ்ச்சி. இருந்த போதிலும் இந்த ஹரிச்சந்திர மாமனை தேடி வந்த விஷயம் என்னவோ சுவாமி?
ஹரிச்சந்திரா, நான் ஒரு முனிவன், காரக மார்க்கமாக தமசேக்குடி சன்னியாசி.
சரி,
ஒரு மன்னன் மன்னனை நாடி வரார் என்றால் அதுக்கு ஆயிரம் அர்த்தம் இருக்கும்.
ஆஹா, சரி,
அதனால் இப்படி வாருங்கள். வந்த மனிதனை ஏன் வந்து என்றால் தவறு, அதை கேட்காத விட்டாலும் அதுக்கு தகுந்த விளக்கமும் தெரியாது.
தவறு தவறு, உண்மைதான்.
ஏன் வந்து தெரியுமா?
நீங்கள் வந்த விஷயம் என்ன சுவாமி?
இந்த உலக நன்மைக்காக, மக்களின் தேவைக்காக கானகத்திலே அமர்ந்து பெருத்த ஒரு யாகம் செய்ய போகிறேன்.
ஆஹா, சரி, ஆஹா, யாகம் செய்ய வேண்டும்.
அதுதான் மதுதைய யாகம்.
சரி, அதற்கு
அதற்காக சில விதமான பொன் பொருள் தேவைப்படுகிறது.
பொன்பொருள் வாங்குவதற்காக வந்திருக்கிறீர்களா?
உன்னை போன்ற மன்னனை பார்த்தால் கிடைக்கும், என்னை போன்ற மன்னனை பார்த்தால் கிடைக்குமா?
உண்மைதான், கிடைக்காது.
அதனால்தான் தேடினேன் உன்னை, இப்பொழுது நாடினேன்.
சரி, ஆஹா, உங்களுக்கு பொன்பொருள் வேண்டுமா?
உண்மை.
எவ்வளவு பொன்பொருள் வேண்டும் கேளுங்க, தருகிறேன் சுவாமி.
அப்படியா ஹரிச்சந்திரா?
உண்மைதான் ஆண்டவா.
கொடுப்பது என்றால் ஆசை, அடிப்பது என்றால் பயம்.
ஆஹா,
சொல்லிவிட்டால் மட்டும் போதாது, நான் கேட்கும் பொருள்களை உன்னால் கொடுக்க முடியுமா?
இல்லை என்று வார்த்தை என் நாவில் என்றுமே வராது.
அப்படியா?
அண்டமே இடிந்து மண்டமே இருந்தாலும் கொடுக்கிறேன் என்றால் கண்டிப்பாக கொடுப்பேன் சுவாமி. உங்களுக்கு எவ்வளவு பொன்பொருள் வேண்டும் கேளுங்கள்.
கேட்க கேட்கட்டுமா? மாபெரும் வட்ட பாறை, அந்த வட்ட பாறை மீதில் ஒரு மதங்கொண்ட யானையை நிறுத்தி, அந்த ஆணை மீதில் உன்னை போன்ற ஒரு ஆண்மகனை ஏற்றி நிறுத்தி, அவன் கையிலே வெள்ளி கவண்டை கொடுத்து, அதற்குள்ளே மானை குண்டை உள்ள வைத்து, அந்த வாலிபன் சுழட்டி வீசி எறிந்தால் எவ்வளவு தூரம் மேலே சென்று கீழே விழுந்து எழும்புகிறதோ, இப்போதைக்கு இவ்வளவு போதும்.
பட்டப்பாறை, ஆஹா, நிறுத்தி, ஆஹா, நிறுத்தி, சரி, வைத்து எறிந்தால் ஓஹோ, இவ்வளவுதானே, இப்போதே தருகிறேன் சுவாமி.
அப்படியா?
சத்தியகீர்த்தி, முனிநாருக்கு தேவையான பொன் பொருளை கொண்டு வா.
சாமி, தாங்கள் கேட்ட பொன்பொருள்,
என்ன எம்மட்டு
பெருசாக்குது.
தாங்கள் கேட்ட பொன்பொருள் இருக்கிறது.
இப்போ நீ கேட்டது உன் பொருள் தான் கொடுக்க முடியும், உன் பொருள் தான் கொடுக்க முடியும்.
நீ கேளு, உன் பொருளை கொடுக்குறியா?
அது உன்னுடைய இஷ்டங்க.
என்ன சொல்லிட்டு தெரியுது?
சாமி, தாங்களுக்கு தேவையான பொன்பொருள் இருக்கிறதை பெற்றுக் கொள்ளுங்கள்.
ஹரிச்சந்திரா, உன்னை நான் மெச்சினேன்.
சாமி, மிக்க மகிழ்ச்சி.
ஆமா
இருந்தாலும் இந்த பொன் பொருள்கள், நான் ஒரு முனிவன், எனக்கு அரண்மனை கிடையாது.
ஆஹா ஆ முனிவர், சரி.
சிறிய ஒரு பர்ணகசாலை, அகண்ட கானகம் தானே, அதில் வைத்து விட்டு
ஆஹா ஆ ஆ
என்ன
கொஞ்சம் அமைதி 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 கதையை கேளுங்க. இதுக்கு மேலே
இல்லை, அவங்களுக்கு கதை தேவையில்லை.
ஆ ஆ
அதனால் நான் உள்வளமாக சென்று
ஆஹா
ஆமா
தவத்திலே அமர்ந்து விட்டால் சில விதமான கல்வர்கள் இந்த பொருளை கடத்தி விடுவார்கள்.
சரி.
ஆ உன்னை போல.
ஏகத்துக்கு தயார் செய்து கொண்டு இது எப்ப தேவைப்படுகிறதோ அப்பொழுது வந்து பெற்றுக் கொள்கிறேன்.
ஆமா.
அதுவரை
இந்த பொருள் யாருக்கு சொந்த பொருள்
உங்களுக்கு சொந்தமானது என்று கையொப்பமிட வேண்டும்.
அப்படி என்று பட்டயம் கொடுக்க வேண்டும்.
ஆ இன்று முதல் விஸ்வாமித்திரருக்கு உரிமையானது.
இந்த பொன்பொருள் அனைத்தும் விஸ்வாமித்திரருக்கு சொந்தம். இப்படிக்கு ஹரிச்சந்திர மாமன்னன். ம்
அது வேணாம். ஏய், கல் இருக்குது இல்ல, அதை எடுத்து குத்து.
இல்லை ராஜமுத்திரை
இல்ல, கல்லதான் புத்தக புத்தகம் குத்தணும்.
ராஜமுத்திரை.
ஏய், அது மேல ஏறி நின்னா கூட உடையாது.
ஆமாமா.
இதை நம்மிடத்திலே வை, அவருக்கு தேவையான பொருள் கொடுத்து விடுவோம்.
இருந்தாலும் ஹரிச்சந்திரா, இந்த பொருளுக்கும் உனக்கும் எந்த பாத்தியமும் கிடையாது.
ஆஹா ம் கிடையாது.
இதுதானே?
ஆகட்டும்,
ஆகட்டும், நான் தவத்துக்கு செல்ல வேண்டும்.
அப்படி ஆகட்டும், ஆகட்டும்.
வருகிறேன். மிக்க மகிழ்ந்தேன்.
என்னையா சொன்னேன்? என்ன சொன்னேன்?
Comali Comali வரும்போது அந்த ஆளு வரும்போது சொன்ன பிரஷர் மாத்திரை போடு, கோவப்படாத, மேல சுகர் வந்துடும்.
ஏங்க யா யா ஆமாமா. ஏண்டா இல்லை ஏங்க சொல்லுங்க சொல்லுங்க.
எருத்துக்கு நோய், காக்கையை கொண்டாட்டமா?
ஆ காக்கா. ஆமாங்க.
மாட்டாள். ஏண்டா கேட்டை பொருள்களை தடையின்றி கொடுத்து விட்டானே.
ஆமா மனங்கோலாக கொடுத்து விட்டார்.
முதலிலே கோடை என்றால்
முடிவிலும் கோழைதான்.
அப்படியா?
ஆமா.
இல்லை, நேர பண்ணதையே.
இல்ல கோணைட்டா கோண கோணை தான்,
எதை சொல்ற நீ?
திரும்ப நேர் பண்ணவே முடியாது.
நீ எதை சொல்ற?
சொல்லு சொல்லுவாக்கு.
ஆ, அப்படி சொல்.
ஆ
அதனால இதோ பார்.
ஏது?
ஏய், அங்கல்ல, என் முகத்தை பார்.
சரி சரி. ஆ
இது என்ன? இது
ஆ யோகத்தண்டு திருமண்டல கோள்.
திருமண்டல கோல்.
ஆமா.
இதை வைத்து
சரி. ஆ ஆ வைத்து ஆ
இதை இதை வைத்து என்ன செய்கிறேன் பார். காட்டிலே உள்ள மிருகத்தையெல்லாம் நாட்டு மேல் ஏகி விடுவேன்.
ஆமா ஏகி விடலாம்.
அதன் பிறகு ஒரு நீதிமா மன்னன் ஒரு உயிரை கொண்டால் பாவம் தானே?
ஆ ஆ பாவம் தான். ஒரு மாட்டை அடிச்சாலும் பாவம் தான்.
அந்த பாவத்தை செய்ய வைக்கிறேன்.
ஆ எதுல?
செய்தால் நீதி எழுதி விட்டார்.
ஆமாங்க, ஏதோ ஒன்று மொத்தம் போய் வாங்கணும்.
இதோவா ஐயம் கிளியும் சபம் கிளியும்
ஆ ஜெய் கிளியும், பொட்டி மாதால சேர்த்து கிளியும்.
யாரும் கூப்பிடுறது?
கூப்பிடணுமா? நான் சும்மா தகவல் கிடைச்ச போதாதான்.
ஓ, கட்டு கட்டு காசு இல்லையா?
ஆவாவா.
சரி, ரைட், ஆகட்டும். இதோ பார்.
ஆ ஓ மலையாளபதி பூஜை பிடிச்சி நக்கம்மா.
ஓம் மலையாள பகவதி குடு குடு எக்கம்மா.
அடுத்தது அப்படித்தானே வரும்.
அதை நான் தான் சொல்லணும், நீ எப்படா சொல்லணும்?
சரி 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 சரி, நீ எதை சொல்லுங்க. ஏன் ஆ ஆமா.
இதோ பார், ஆகாய மார்க்கமாக யோக தண்டிலே அதிகரித்து பிரிக்கும்.
ஆ ஆ
ஹோம் இதோ பார், ஹதோ ஹதோ பார், ஹதோ இதோ பார்.
ஐயோ ராஜாவே, பொண்டாட்டி பிள்ளைங்களை திண்டாட்டம் போடுது சாமி. ஐயோ ராஜாவே, பொண்டாட்டி புண்டையெல்லாம் திண்டாட்டம் போடுது. காடு வெட்டி முள் பெருக்கி கம்பு சோள தெளிவரிச்சோ.
குடிப்படைகளா, இப்படி அழுதுகான் சிந்தனையோட எங்கே சென்று கொண்டிருக்கிறீர்கள்?
சுவாமி அரசே, காடு வெட்டி முள்பெருக்கி கம்பு சோளம் தெளிவரிச்சோம்.
ஆஹா, சரி,
காணத்து மிருக ஜாதிகள் நாட்டுக்குள் புகுந்து அதாவது பயிர் பச்சைகள் அதாவது செய்கிறது.
ஆஹா, சரி சரி,
அதாவது செய்த மிருகத்தை நீங்க விரட்ட வேண்டும்.
ஆஹா, ஓஹோ, ஆ,
விரட்டவில்லை என்றால் நான் கொடகிரி அயோத்தி நகரத்தை விட்டு காத்தாலை ஆறு மணிக்கெல்லாம் ஊருக்கு போட போட்டுருவேன்.
யாரை கேட்டு போற? ஆறு மணிக்கு இங்கே தந்துக்கா,
ஆ ஆ ஆறு மணிக்கெல்லாம் போட போட்டுருவேன். சும்மா கண்ணா கீழே இருந்தாலும் சரி, இங்க இருக்கிற யாரு அவங்க பட்டணம் யாரு விடுவா?
இல்லை இங்கே இருந்துக்கா, இங்கே தந்துக்கா. குடிப்படைகளா, குடிமை கொடையை குறைத்திருப்பது மன்னர் கடமையாகும்.
ஆ ஆமா.
மன்னர் இருக்கும் பொழுது நீ எங்கே செல்ல வேண்டாம்.
ஆ சரிங்க.
இது அரண்யமான கானகம் சென்று மிருகதார துரத்தி வருகிறேன், புறப்படுகின்றேன்.
ஆ ஆகட்டுங்க. ஆ
கானகமும் தான் தேடி காரணம் தான் ஹரிச்சந்திர மாமனோ என் சோழ மாறி சத்தியகீர்த்தி.
அரசே,
இது அரண்யமான காண வந்திருக்கின்றோம்.
ஆமாங்க ஐயா.
அதனால இங்கே காட்டிலே வருகின்ற மிருக ஜாதிகள் எல்லாம் கொலை களவு இல்லாமல் எந்த ஒரு மிருக ஜாதிக்கும் அடி இருக்கக்கூடாது.
ஆ மிருக ஜாதிகள் ஆமா. ஓ, ஒரே ஒரு அடி பொட்டுன்னு விழக்கூடாது, விரட்ட வேண்டும்.
அடி விலகாம எந்த ஒரு குற்றமும் இருக்கக்கூடாது.
ஆமா, ஆகட்டும் ஐயா, உத்தரவாகட்டும்.
துரத்தி அப்புறப்படுத்தி வாருங்கள். ஆகட்டும்.
அரசு ஆ
ஏய் ஏய் கோமாளி, என்ன ஒரு மிருகம் படுத்தது எந்திரிக்க மாட்டேங்குது.
இரு
குடிப்படைகளா?
இருங்க, என்னென்ன மிருகம் வந்துருக்கு பாக்குறது. இது ஆண் மிருகங்க.
சரி.
எப்படா சொல்ற?
இது ஆண் மிருகனா? இது இங்க ஒரு மிருகம் படுத்துருக்கு. ஒரே நிமிஷம், ஒரு மிருகம் படுத்துருக்கு.
ஏய் ஏய் போரோடு தாண்ட மாட்டேன்.
சுவாமி. ஆமாமா. ஆ ஆ
சத்தியகீர்த்தி, இது மிருகஜால துரத்திட்டீர்களா?
எல்லாம் விரட்டி விட்டோம் சாமி.
இதோ உள்வனம் சென்ற மிருக ஜாதிகள்,
ஏன் அந்த ஆளு கீழே பாக்குறாரு? இங்க பாரு, அது ஒன்னும் அதுக்கு மேல ஒண்ணும் பண்ண முடியாது. கூட கொண்டு வச்சு யார் போட்டாலும் அப்புறம் முடிஞ்சு போச்சு.
உள்வனம் சென்ற மிருக ஜாதிகள் மீண்டும் நாட்டுக்குள் வந்தாலும் வரலாம்.
ஆமா, வந்தாலும் வரும் சாமி. ஆ ஆமா ஆமா, ஆ
அதனால இந்த அரண்யமான கனகத்திலே பகலுக்கு பச்சை கூடாரம், வெயிலுக்கு வெள்ளாடு கூடாரம் வைத்து இவ்விடத்துல தங்கியிருப்போம். மீண்டும் மிருக ஜாதி வந்தால் துரத்தி அனுப்புவோம்.
ஆகட்டுமா.
ஆகட்டும்.
ஆ ஓடி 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 சுவாமி ஓடி வா.
யாருக்கு?
நான் இங்கே ஏண்டா என்ன ஆச்சு?
ஏண்டா என்ன ஏண்டா
யார் ஏண்டா என்னங்க?
ஏண்டா?
ஆ ஆமா ஆமா.
ஒரு முனிவருக்கு ஞானம் உண்டு. சிந்தித்து பார்த்தேன், ஞானத்தால் யோசித்தேன்.
ஆ ஏன் விட்டு போறாங்க?
ஏய், வீட்டுக்கு போன ஒண்ணுக்கு போறாங்க, வயசா இருக்கிறியா?
ஒண்ணுக்கு அப்படியே விட வேண்டியது தானே. ஆ
பின்ன அப்படியே பெண்ண பெண்ண முடுகட்டி முடுகட்டி விடுவாங்க.
ஆ ஆ ஆ
ஏய், இதோ பார்த்தாயா, ஒரு மிருகத்தை கூட அசமாபனம் செய்யவில்லை, அடிக்கவில்லை, உயிர் மடிக்கவில்லை.
ஆமா, செய்யவில்லை, அடிக்கவில்லை, மடிக்கவில்லை.
என்ன ஆச்சரியம்!
அத்தனை எப்படி போய் வாங்குறது?
முடியும், என்னால் முடியும்.
ஆ முடியும்.
இதோ பார், என்று சொன்னேனே, கடலுக்கு கரை இல்லை, காதலுக்கு வயசு இல்லை.
ஆ ஆ ஆமா, வயது கிடையாது.
பெண்ணை பார்த்து மயங்காதவன்
உலகத்தில் எவன் ஒருவன் இல்லை,
அதுக்குதான் கிளை பின்னாடி தெரிஞ்சு,
இருக்கவே முடியாது.
முடியாது.
உண்டாட்டம்
அதுக்குதான் மேச்சேரி கிளை பின்னாடி தெரிஞ்சிட்டு இருந்தேன் எனக்கு.
கிளம்பி பின்னாடி
ஆ ஆ
நினைச்சு நம்ம நினைச்சிட்டு இருக்கிறேன்.
ஆ இப்பயும் சாத்து பாட்டு கேட்டுக்கிறியா? ஆ
கேட்டா இவங்கெல்லாம் கேட்டாங்களா?
இல்லை, அறுபது வருஷம் ஆச்சு, இன்னும் கூதியா தேவை இந்த ஆளுக்கு. இல்லை தேவையா? பிள்ளைங்க தலைக்கு மேலே வந்து போனாடி.
ஏங்க
ஆ
கோமாளி,
ராஜா ஒரு காலையில் கேட்டீங்களா இதெல்லாம் இவங்ககிட்ட?
ஆ சரி சரி.
என்ன என்ன
பின்னாடி தடுமாறிட்டு இருந்தியா?
இருந்தாலும் இதோ பார், இந்த யோகா தண்டை வைத்து திருமண்டல கோல் அதை வைத்து
அந்த ரூட்டுக்கு போறதில்ல. ஆ ஆமா அப்படி ஆ
ஆகாய மார்க்கமாக தெய்வ கன்னிகளை தெய்வ கன்னிகளை நீச்ச பெண்களாக மாற்றி அனுப்புகிறேன் பார்.
அப்படி கன்னிகள் கன்னிகளை ஆமா சரிங்க சரிங்க.
இதோ பார், வா பெண்களே, வா வா, ஐயம் கிளியும் சமம் கிளியும் வா.
ஆ வா வா. ஆ ஆ ஆ ஆ ஆ வந்து வர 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 ஆ வந்துட்டே இருக்கிறாய்.
படியா வர்றாங்க மேல பார். பரவதியா ஆ வரட்டும், பிறகு பேசுகிறோம்.
ஆ ஆமா. ஆ ஆ கேள்வி சபையோர்களே, விஸ்வாசுடைய மந்திர சக்தினால நீச்சர் மாத்திரங்கள் சபைக்கு வருகிறார்.
என்னோடு.
அவர் சப்தரிசி பெண்ணால்.